வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ மதுரை மாவட்டத்தில் உள்ள கிடாரிப்பட்டியில் தான் நம்ம இருக்கிறோம். இதுதான் அந்த கிடாரிப்பட்டியுடைய கிராமம். அதுலேருந்து நம்ம ஒரு கிலோமீட்டர் மேலே வந்தீங்கன்னா அந்த கிடாரிப்பட்டி மலையை நம்ம பார்க்கலாம். இதுதான் நண்பர்களே அந்த கிடாரிப்பட்டியுடைய மலை. இந்த மலையில் பாதைகள் இப்படி தான் இருக்கும். நம்ம இதிலிருந்து தான் நம்ம மேலே போய் பார்க்க போகிறோம். இந்த மலையில் அப்படி என்ன சுவாரஸ்யம் இருக்குன்னா, இந்த மலையில் வந்து ஒரு ஜீவ சமாதி அடைந்த ஒரு கட்டடம் இருக்குது. அதையும் போய் பார்க்கலாம். இப்போ அந்த மலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 மீட்டர் அளவில் நம்ம மேலே ஏறியாச்சு. இந்த பாதைகள்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். இதைத்தான் நம்ம கடந்து கடந்து நம்ம போக வேண்டியது இருக்கிறது. மேலே நம்முடைய எக்ஸோடஸ் சேனலுடைய கேமராமேன் போய்கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து இன்னொரு கேமராமேனும் மேலே போகிறாங்க. நான் பின்னாடி கூடி வந்துட்டு இருக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா தைல கிணறை தான் பார்க்க போகிறோம். அந்த தைல கிணறுல என்ன அப்படி ஒரு சுவாரஸ்யம்னா, போகர் அந்த காலத்தில் மூலிகையில் செய்து வச்ச ஒரு தைலம் தான் சொல்கிறாங்க. அந்த தைலத்தை எளிதில் யாரும் பார்க்க முடியாது நண்பர்களே. ஏனென்றால் அது ஒரு நீரூற்றுக்கு அடியில் 5 தலை நாகம் கொண்ட ஒரு பாம்பு அதை பாதுகாக்கிறதாகவும் இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அவர்கள் முன்னோர்கள் கூட பார்த்ததில்லையாம். அப்பேற்பட்ட இடமா அது. அதை உட்கொண்டால் வாழ்நாள் முழுவதும் உயிரே போகாதான். அப்பேற்பட்டதான ஒரு தைல கிணறு தான் இங்கே இருக்குதான். வாங்க நம்ம அதையும் சென்று உள்ளே பார்க்கலாம். ஒரு நண்பர் மேலே ஏறிக்கொண்டு வருகிறார். இன்னொரு நண்பர் ஒரு 50 மீட்டர் தொலைவில் உட்காந்துருக்காங்க. கூட சேர்ந்து நாங்களும் போய்கிட்டே இருக்கிறோம். மலையோட தோற்றத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்பவே பயமாக தான் இருக்குது. ஏன்னா யாழ் நடமாட்டம் இல்லாத பகுதியாக தான் நாங்கள் பெரும்பாலும் பார்க்கிறோம். வாங்க நண்பர்களே, தொடர்ந்து மேலே ஏறலாம்.
இந்த பகுதியிலையும் அந்த 3 விதமான கல் தூண்கள் இருக்கிறது நண்பர்களே. இந்த பகுதியும் அவர்கள் இந்த ஊர் மக்கள் வழிபட்டதாக சொல்லப்படுகிற ஒரு ஸ்தலமாகத்தான் இருக்கிறது. இதிலிருந்து தான் நாம் மேலே இப்போ அந்த ஜீவ சமாதி அடைந்த அந்த நபருடைய கல் கட்டடத்தை நோக்கி நாம் பிரயாணம் பண்ணுகிறோம்.
ஒரு வழியாக நாங்கள் மேல்தளம் வந்துவிட்டோம். இதுதான் அந்த ஜீவ சமாதி அடைந்த அந்த சித்தர். அவருடைய பெயர் சிவப்பிரகாச சித்தர். இது பார்ப்பதற்கு ஒரு கல் கட்டடமாக தோன்றினாலும் இதன் உள்ளே ஒரு குகை செல்லுகிறது நண்பர்களே. இதற்குள்ளே ஒரு சுனையும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் உள்ளே செல்லவில்லை. வெளியிருந்து தான் நாங்கள் அதை படம் எடுக்க முடிந்தது. இவர்தான் இந்த இடத்தில் ஜீவ சமாதியாக அடைந்ததாக சொல்லப்படுகிறதான இந்த சிவப்பிரகாச சித்தர் குகை. இதைத் தொடர்ந்து நாம் முன்னேறி செல்லும்போது அதனுடைய மலையின் மேல்தளம் மிக நீண்டு காணப்படும் நண்பர்களே. இதை பாருங்க. இது தொடர்ந்து நாம் அந்த கடைசிக்கு போகும்போது தைல கிணறு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்குத்தான் போக போகிறோம். அந்த பகுதிதான் மிகவும் ஹைலைட்டாக இங்கு பேசப்படுகிறதான ஒன்று. அதற்கு இந்த வழியாக இறங்க முடியாது. பின்னோக்கி மீண்டும் கீழே இறங்கி அதன் முன்னோக்கி வரும்போதுதான் அதனுடைய பக்கவாட்டில் இருக்கிறதான அந்த தைல கிணறை நாம் சென்றடைய முடியும். இது வழி இறங்கணும் என்றால் ரொம்பவே மிகப்பெரிய கடினமாகத்தான் இருந்தது. அதனால் நாங்கள் மீண்டுமாக கீழே இறங்கி பின்னோக்கி நாங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். இப்போது பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம்தான் அந்த தைல கிணறு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி. அதாவது மலையின் பக்கவாட்டில் இருக்கும். கீழ்த்தளத்திலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் அந்த உயரம் காணப்படும் நண்பர்களே. பாதைகள் மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். இந்த பகுதிக்கு நீங்கள் யாரும் தயவு செய்து வரவே கூடாது. இந்த வீடியோவோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இதெல்லாம் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையாகத்தான் இது காணப்படுகிறது. தொடர்ந்து இதை பார்க்கிறதோடு நீங்கள் நிப்பாட்டிக் கொள்ளுங்கள். இப்போ அந்த தைல கிணறை நோக்கி நாம் வந்துவிட்டோம். இது என்ன அப்படின்னா, போகர் என்று சொல்லக்கூடிய அந்த சித்தர் கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாக வைக்கப்பட்ட ஒரு தைலம் இதற்குள்ள இருக்கிறதா நண்பர்களே. இதனுடைய மேல் பகுதியில ஒரு குறைந்த மீட்டர் தூரம் தான் இந்த தண்ணீர் சுனை காணப்படும். அவ்வளவு எளிதாக யாரும் உள்ளே செல்ல முடியாத நண்பர்களே. அப்படி சென்றால் உள்ளே அந்த தைலத்தை பாதுகாப்பதற்கு ஒரு 5 தலை நாகம் இருக்கிறதாகவும் இதனுடைய முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். அந்த தைலத்துடைய மகிமை, அதை உட்கொண்டால் வாழ்நாள் முழுவதும் சாவே கிடையாது என்றும், அதை எடுத்து தெளிக்கும் இடமெல்லாம் பொன்னாக மாறும் என்றும் இதனுடைய முன்னோர்களுடைய ஐதீகமாக இங்கு சொல்லப்படுகிறது நண்பர்களே. இப்பேற்பட்ட இந்த இடத்தை முஸ்லிம் சமுதாய மக்கள் பள்ளிவாசலாக அலங்கரித்து இதை பாதுகாத்து வருகிறார்கள்.
நீங்கள் கேட்கலாம், பின்ன எப்படித்தான் உள்ளே செல்வதென்று. அதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறதாம். பஞ்சாட்சர மந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை 1008 தடவை சொன்னால் மாத்திரமே அந்த கிணற்றுக்குள் போக வழிவிடுகிறதாம். அதையும் கடந்து உள்ளே சென்றால் அந்த நாகம் இருக்கிறதா நண்பர்களே. இது நமக்கு தேவையில்லாத முயற்சி தான். இது முன்னோர்களுடைய வழிபாடாக இருக்கிறதால தயவு செய்து நீங்கள் முயற்சிக்க வேண்டாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இத்துடன் இந்த கிடாரிமலை பற்றிய சிறு குறிப்பு நிறைவு பெறுகிறது. மீண்டுமாக இன்னொரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறோம்.